இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா என்ற இடத்தில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டபோது திரு narendra modi இஸ்லாமியர்களுக்கு எதிரான நச்சு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு கூறிய கருத்துக்களை விஷத்தனமாக திரித்து இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு வரும் விதமாகவும் அவர்களது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாகவும் modi பேசியிருக்கிறார். திரு modi அவர்களின் பேச்சு தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாகவும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிரானதாகவும் உள்ளது எனவும், காங்கிரஸ் கட்சி பொதுமக்களிடம் உள்ள தங்கம், வெள்ளி முதலான சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து அவற்றை முஸ்லீம்களுக்கு விநியோகம் செய்ய திட்டமிட்டிருக்கிறது என அப்பட்டமான ஒரு பொய்யை modi பேசியிருக்கிறார் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மேலும், உங்கள் தேர்தல் அறிக்கையில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீர்கள்? பொதுமக்களிடம் உள்ள தங்கத்தை எல்லாம் கைப்பற்றி எல்லோருக்கும் கொடுக்கப் போவதாக சொல்லியிருக்கிறீர்கள் என தெரிவித்துள்ள அவர், இதே காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோது நாட்டின் வளங்களில் முஸ்லீம்களுக்கு தான் முதல் உரிமை இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படியென்றால் இப்போது பறிமுதல் செய்யும் சொத்துக்களை யாருக்கு கொடுக்கப் போகிறீர்கள்? நாட்டில் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறவர்களுக்கு நீங்கள் உழைத்து சம்பாதித்த வளத்தையெல்லாம் ஊடுருவல்காரர்களுக்கு கொடுப்பதாக சொன்னார்கள். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள் வைத்திருக்கும் தங்கத்தை எல்லாம் தேடி கணக்கெடுப்பு செய்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கப் போகிறார்கள். அவர்களுக்கு தான் சொத்துக்களில் முதல் உரிமை இருக்கிறது என்று மன்மோகன் சிங் சொன்னார். இது நகர்ப்புற நக்சலைட்டின் மனோபாவம். எனது தாய்மார்களே, சகோதரிகளே, காங்கிரஸ் கட்சி உங்களுடைய தாலியை கூட விட்டு வைக்காது என பிரதமர் modi பேசியிருக்கிறார் என குறிப்பிட்டுள்ள தொல் thirumavalavan, நமது அரசமைப்பு சட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள ஒற்றுமை, மதசார்பின்மை ஆகிய கோட்பாடுகளுக்கு நேர் எதிரான பேச்சாக modi யின் பேச்சு அமைந்துள்ளது எனவும், அரசியல் ஆதாயத்திற்காக மத ரீதியான வன்முறையை தூண்டுவதுதான் அவர்களது நோக்கம் என்பது தெளிவாக தெரிகிறது என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் modi யின் பேச்சு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு 123(3)(a) கீழ் குற்றமாகும் என்றும், இந்த பேச்சு தேர்தல் விதிமுறைகள் தொடர்பாக கடந்த மார்ச் மாதம் ஒன்றிய அரசால் வெளியிடப்பட்ட அறிக்கைக்கும் எதிரானது எனவும், இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் 153A, 154B, 298, 504, 505 ஆகியவற்றின்படி இது தண்டிக்கப்பட வேண்டிய குற்றமாகும் என்றும், இந்திய நாட்டில் நேர்மையாக தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் திரு narendra modi அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அவர், தேர்தல் நடத்தை விதிமுறைகளை எவரும் மீறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார்.